Peacemakers of Christo.
உன் குடும்பத்தில் மனம் மாறி வாழ்கிறவர்கள் யார்? மாறவே மாட்டேன் என்று வாழ்கிறவர்கள் யார்? மத்தேயு சுவிசேஷம் 21வது அதிகாரம் 29வது வசனத்திலே, ஒரு மனிதருக்கு இரு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர் மூத்தவரிடம் போய், மகனே, நீர் இன்று திராட்சை தோட்டத்திற்கு சென்று வேலை செய் என்றார். அவர் மறுமொழியாக, நான் போக விருப்பம் இல்லை என்றார். ஆனால் பிறகு தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு போய் வேலை செய்தார். அவர் அடுத்த மகனிடம் போய் அப்படியே சொன்னார். அவர் மறுமொழியாக, நான் போகிறேன் ஐயா என்றார். ஆனால் போகவில்லை. ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. நீர் உன்னதர் ஐயா, நீர் உண்மை உள்ளவர் ஐயா. அப்பா, நீர் கீழ் படிப்பவர் ஐயா, நீர் ஏமாற்றுபவர் அல்ல சுவாமி. நீர் உன்னையே தாழ்த்தி கொண்டவர் ஆண்டவரே. நீர் அப்பா தேவை என்று ஓடி வருகிறவனுக்கு வேகமாக இறங்கி உம்முடைய கருணையை பொழிகிற தேவன் நீர்தான் சுவாமி. ஆமாண்டவரே, தேவனாகிய கர்த்தாவே, பைபிள்ல பார்க்கிறோம் சுவாமி. அப்பா, தந்தைக்கு இரண்டு மகன்கள் ஆண்டவரே. ஒருவன் பேச்சை கேட்டான், ஒருவன் பேச்சை கேட்க மறுத்தான் ஆண்டவரே. அப்பா, கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு கேட்காமல் போனான், கேட்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு கேட்டான் ஆண்டவரே. அதே போலதான் சுவாமி, இன்னைக்கு என் குடும்பத்திலையும் என் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, என் பிள்ளைங்கள்ட்ட நீ படிக்கணும்டா என்றால் படிக்கிறேன்னு சொல்றான், படிக்க மாட்டேங்கிறான். போன் பேசாதடா என்றால் பேச மாட்டேன்னு சொல்றான், பேசுறான் ஆண்டவரே. அவனோட பழகாதடா என்றால் பழக மாட்டேன்னு சொல்றான், பழகுறான் ஆண்டவரே. பொய் பேசாதடான்னா பேசவே மாட்டேன், சத்தியம் உண்மைன்னு சொல்றான், ஆனா ஏமாத்துறான் ஆண்டவரே. என் தெய்வீக கர்த்தாவே, காதல் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனால் கேட்பதில்லை ஆண்டவரே. செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு செய்கிற பிள்ளைகளாக என் பிள்ளைங்க இருக்கிறாங்க ஆண்டவரே. என் கணவன்ட்ட வேலைக்கு போன்னு சொன்னா வேலைக்கு போறேன்ட்டு வேற எங்கெங்கயோ போயிட்டு வரான் ஆண்டவரே. அப்பா, கணவன் மத்தியிலே பொய் ஆண்டவரே, மனைவி மத்தியிலே பொய்கள் சுவாமி. ஏசப்பா, தாய் தந்தையர் மத்தியிலே பொய்கள் ஆண்டவரே. என் மகன் மகள் மத்தியிலே பொய்கள் ஐயா. அண்ணன் தம்பிகள் மத்தியிலே பொய்கள் ஆண்டவரே. அக்கா தங்கைகள் மத்தியிலே பொய்கள் சுவாமி. மாமனார் மாமியார் மத்தியிலே பொய்கள் ஆண்டவரே. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே பொய்கள் ஆண்டவரே. என்னை திருப்திப்படுத்த பொய் சொல்லுகிறார்கள் ஐயா. அப்பா, எது நடக்கலையோ அதை நடந்தது என்றோ, எதை செய்யவில்லையோ அதை செய்தேன் என்றோ, எதை செய்தார்களோ அதை செய்யவில்லை என்றோ சொல்லுகிற ஏமாற்று உலகமாக இது மாறி போய் விட்டதா ஆண்டவரே. ஏசப்பா, அனைவரும் தன்னுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காக, தன்னுடைய சந்தோஷத்திற்காக, தங்களுடைய வாழ்க்கைக்காக ஆண்டவரே பொய் சொல்லுகிற உலகமாக மாறி போய்விட்டதா ஆண்டவரே. இங்கு உணர்வுகள் இல்லை சுவாமி, நிஜமான அன்பு இல்ல ஆண்டவரே, பாசங்கள் செத்து போச்சு ஆண்டவரே. ஏசப்பா, உறவு என்பது அறுந்து ஓடி போச்சு ஆண்டவரே. இன்னும் யாரும் நிஜமான மனிதர்கள் காணப்படுவது இல்லை ஆண்டவரே, நிஜமான உறவுகளை காணவில்லை ஆண்டவரே. அப்பா, பெற்றோர்களிடம் ஏமாற்றுகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, பெற்றோர்கள் அறிவற்றவர்கள், ஞானம் இல்லாதவர்கள், பலம் இல்லாதவர்கள், அழகு இல்லாதவர்கள் என்று அப்பா நேற்று பிறந்த குழந்தையும் ஆண்டவரே அந்த பெற்றோரை எவ்வளவு துன்புறுத்த முடியுமோ ஆண்டவரை, எவ்வளவு வருத்த முடியுமோ, எவ்வளவு வறுக்க முடியுமோ அந்த பிள்ளைகளை அவ்வளவு துன்பப்படுத்துகிறார்கள் சுவாமி. அப்பா, டிமாண்ட் செய்கிறார்கள் ஆண்டவரே, அதிகாரத்தின் நிமித்தம் ஆண்டவரே ஆணை இடுகிறார்கள் ஐயா. நீ கொடுப்பியா இல்லையா, நான் அப்படிதான் செய்வேன், நான் செஞ்சேன், நீ ஏதாவது என்ன தடுத்தா நான் செத்து போவேன் என்று கூறுகிற முரட்டு பிள்ளைகளாக மாறி போய்விட்டார்கள், கோபக்கார பிள்ளைகளாக மாறி போய்விட்டார்கள். ஐயோ என் புள்ள மனசு உடைஞ்சிருவான், ஐயோ அவன் போய் ஏதாவது செஞ்சுக்குவான் என்று தன்னையே தாழ்த்தி கொண்டு, வெறுத்து கொண்டு, அடித்து கொண்டு, அழுத்தி கொண்டு வாழ்கிற பிள்ளைகள், அவமானப்பட்டு வாழ்கிற பெற்றோர்கள் ஏராளம் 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 சுவாமி. ஏசப்பா, இங்கு நீதி இல்லையே, உண்மை இல்லையே, பரிசுத்தம் இல்லையே அப்பா. பிள்ளைகள் கோச்சுக்குவாங்க என்று, வீட்டுக்கு வரமாட்டாங்க என்று பிள்ளைகள் பாவங்கள் செய்தால் கூட அதை மறைத்து ஆண்டவரே பிள்ளைகளை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற பெற்றோர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, தெய்வீக கர்த்தாவே, இயேசுவே, என் குடும்பத்தை காப்பாத்துங்க ஐயா. இது சரியில்லைன்னு எனக்கு தெரியும் ஐயா. என் புள்ள செய்யறது தவறுன்னு தெரியும் ஐயா. என் புள்ள செய்யறது பாவம்னு தெரியும். அவன் வாழ்க்கை அழிஞ்சு போயிரும்னு தெரியும் ஆண்டவரே. இருந்த போதிலும் அவன்கிட்ட ஒண்ணுமே சொல்ல முடியல ஐயா. என் மகள்கிட்ட ஒண்ணுமே சொல்ல முடியல சுவாமி. என் மேல கருணை கொள்ளுங்க ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, என் புள்ள ஆண்டவரே அப்ராணி சுவாமி, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது ஆண்டவரே. ஏதோ ஆண்டவரே எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு நண்பன் நண்பன் ஓடுற ஆண்டவரே. இயேசுவே, இவன் எங்க விழுந்துடுவானோன்னு பயமா இருக்குது ஐயா. இரவும் பகலும் ஜெபிக்கிறேன் சாமி, என் பிள்ளைய காப்பாத்துங்க ஆண்டவரே என்று. ஆனால் அப்பா ஒவ்வொரு நாளும் மனம் உடைந்து போகிறேனே சுவாமி. அப்பா, என் புள்ளைய அடுத்தவன் அடிக்கிறான் ஆண்டவரே, நொறுக்கிறான் சுவாமி, பயன்படுத்துகிறான் ஆண்டவரே, தவறான காரியங்களிலே அவனை அழைத்து செல்கிறார்கள் ஆண்டவரே, திருத்த முடியவில்லையே சுவாமி. ஏசப்பா மனமிறங்கும் ஐயா. என் கர்ப்பப்பையில என் பிள்ளைய வச்ச தெய்வம் நீர் ஐயா. அப்பா, என்னை தாயாக என்னை தந்தையாக மாற்றிய தேவன் நீர்தான் சுவாமி. என் பிள்ளைங்களை காப்பாத்தி என்கிட்ட கொடுங்க ஐயா. அவங்களுக்கு கோபத்தை வரக்கூடாது ஆண்டவரே, அவர்கள் கெட்ட வழியில செல்லக்கூடாது ஐயா, அவர்கள் காதலிலே விழக்கூடாது ஐயா, பாவத்திலே விழக்கூடாது ஐயா. ஆண்டவரே தெய்வமே, என் பிள்ளையை காப்பாத்துங்கள் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் கணவனை காப்பாத்தி கொடுங்க என்று ஆண்டவரே, என் மனைவியை காப்பாத்தி கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே, எத்தனையோ பேர் நாங்க பிரிஞ்சு வாழணும்னு சூழ்ச்சி செய்கிறார்கள் ஐயா. ஏசப்பா, என் மனைவிட்ட ஆண்டவரே நான் பாசத்தை எதிர்பார்க்கிறேன், அவ கொடுக்கவே மாட்டேங்கிறாயா, என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாயா. என் மனைவி என் கணவன்ட்ட நான் பாசத்தை எதிர்பார்க்கிறேன், அவன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாயா. வெறுத்து வெறுத்து காமத்திலும் மோகத்திலும் செல்லுகிறான் ஐயா, கெட்ட உறவுகளிலே செல்லுகிறான் ஐயா, குடி பழக்கத்திலே செல்லுகிறான் ஐயா. ஐயோ, என் ஒரு நாளாவது இவன் புரிஞ்சுக்குவான்னு பார்த்தா சாவுற வரைக்குமே புரிஞ்சுக்காததை போலயே இருக்கிறானே சுவாமி. ஏசப்பா, என் மேல இரக்கம் வையுங்க ஆண்டவரே, என் குடும்பத்தை காப்பாத்துங்க ஐயா. இயேசுவே, என் அப்பா அம்மாவோட நான் வாழணும் ஐயா, என் மகன் என் மகளோட வாழணும் ஐயா, என் பேர பிள்ளைகளோட வாழணும் ஐயா. என் குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம் இயேசுவே. இப்பிள்ளைகள் அனைவரையும் மனமாற்றி ஒன்றாக ஒரே கூட்டில் வாழ வைக்கிற ஒரே தேவன் நீர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிரக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட navanalிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற 12 மணிக்கு மதியம் 3லிருந்து 5 மணி வரைக்கும், சாயந்தரம் 7:30 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்கப்பா, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம். இது அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.